விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டு மறுதேர்தல் நடக்க இருக்கிறதா? வெளியான செய்தி உண்மையா? அதை குறித்துத்தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய தொப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலவக்கர். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை செய்தும் ஆதரவு தரும்படி. பெருத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில நேற்றைய தினம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில திமுகவின் அராஜகத்திற்கு மத்தியில இடைத்தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த சூழ்நிலையில நடந்து முடிந்த இடைத்தேர்தலை ரத்து செய்துவிட்டு மறு தேர்தல் அங்க நடக்க இருப்பதாக ஒரு செய்தி வந்தது. இது உண்மையா அப்படின்னு கேட்டா முதல்லயே நான் சொல்றேன், இது உண்மை இல்லை. நேற்றைய தினம் நடந்து முடிந்த இடைத்தேர்தலுடைய முடிவுகள் பதிமூன்றாம் தேதி அறிவிக்கப்படும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்புறம் ஏன் அந்த செய்தி வெளியாகுச்சு அப்படின்னா, நேற்று விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கப்பியாம்புலியூர் என்கின்ற கிராமத்துல திமுகவினர்கள் கள்ள ஓட்ட போட்டிருக்கிறாங்கன்னு பெரும் குற்றச்சாட்டு எழுந்துச்சு. வாக்குப்பதிவு நடக்கும் இடத்துல பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி ஏற்பட்டுச்சு. பாமகவினருக்கும் திமுகவினருக்கும் நடுவுல கடுமையான மோதலம் நடந்துச்சு. அப்பொழுது கள்ள ஓட்டு போட்டதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஆர்ஓ, அதாவது ரிட்டர்னிங் ஆபீசர்கிட்ட முறையிட்டாரு. அவரும் எழுத்துப்பூர்வமாக எழுதி தரணும்னு கேட்டிருந்தாரு. அதுபடி அதுவும் கொடுத்திருந்தாங்க. அந்த பூத்துல மட்டும் தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்பு டோக்கன் கொடுக்கப்பட்டு மற்றவருடைய வாக்குகள் செலுத்தப்பட்டுச்சு. அதாவது தனுஷ் என்கின்ற நபர் திமுக காரர், பதினெட்டு வயசு தான் ஆகுது. அது வாக்கு பட்டியல்ல வாக்கு பட்டியல்ல அவருடைய பெயரே இல்லை. ஆனாலும் அந்த தனுஷ் என்கின்ற நபர் வாக்கு செலுத்திட்டு வந்தார். எப்படி பெயர் பட்டியல்ல பெயரே இல்லாத நபரை ஓட்டு போட விட்டீங்க, இது கண்ணுக்கு எதிராக தெரிஞ்ச கள்ள ஓட்டாச்சே என்றுதான் அங்க பிரச்சனை ஆரம்பமானது. அதனாலதான் அந்த பகுதியில வாக்கு பதிவு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. அது அந்த ஒரு பூத்துல மட்டும்தான். மற்ற பூத்துகள்லாம் போலீஸ் துணையோடு திமுக அராஜகத்தில் ஈடுபட்டுச்சு. அத்தனையும் நாம பெருமளவுல உங்கள்கிட்ட காட்சிப்படுத்தி இருந்தோம். பாமகவுக்கு ஆதரவாக பெருமளவுல காலையிலிருந்து மக்கள் வாக்கு அளிக்கிறாங்க என்பதை பொறுத்து கொள்ள முடியாம தான் திமுக அப்படியான பிரச்சனைகள்லாம் செய்திருந்தாங்க. கடைசி கட்டங்கள்ல, கடைசி ஒரு மணி நேரங்கள்ல பல பூத்துகளை திமுக கைப்பற்றியதாகவுமே கூட செய்தி வருது. அதனுடைய உண்மைத்தன்மை ஆராய்ந்த பின்பாக ஆதாரத்தோட நாங்கள் உங்களுக்கு இந்த தேர்தலில் நேற்று நடந்து முடிந்ததுதான் இறுதி இடைத்தேர்தல். நிச்சயமா அதுக்கான முடிவு பதிமூன்றாம் தேதி அறிவிக்கப்படும். மறுதேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி பரவப்பட்டு வரக்கூடிய செய்திகளை நம்ப வேண்டாம். நேற்று அராஜகம் செய்யறதா யார் செஞ்சா? திமுக தான் செய்யும். ஆனா திமுக எப்படி மறுதேர்தலுக்கு தயாராகும்? அதனால் இந்த தேர்தலை காலையில இருந்து திமுக ஏதேனும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த முயற்சிச்சா அப்படின்னா நிச்சயமா முயற்சி இருக்குது. அதுதான் நேற்று அந்த ஏடிஎஸ்பி நானும் மதுரைக்காரன்டான்னு பேசின வசனங்கள்லேருந்தே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்படியாக நேற்றைய தினம் இந்த தேர்தல் அக்கிரமத்திற்கு மத்தியில அராஜகத்திற்கு மத்தியில நடந்து முடிஞ்சிடுச்சு நடந்து முடிஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஓட்டுக்கு ஆறாயிரம் மேனிக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆறாயிரம் மணிக்குன்னா பார்த்துங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்காளர்களுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரு லட்சம் வாக்காளர்களுக்கு அறுபது கோடி, நூற்றி இருபது கோடி அப்படி ஒரு செலவுக்கெல்லாம் தான் ஒரு இரநூறு கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறாங்க. திமுக இரநூறு கோடிக்கு மேலே அந்த ஒரு தொகுதியை மட்டும் செலவு பண்ணியிருக்கு. அந்த இரநூறு கோடி செலவு பண்ணதற்கான காரணம்னா ஒரு ரெண்டு லட்சம் கோடியை கொள்ளடிக்கலாம் தான். சின்ன மீன் போட்டு பெரிய மீன், சின்ன மீனை கூட போடல அவங்க, சின்ன புழுவை போட்டு பெரிய திமிங்கலத்தையே பிடிக்கிறதுக்கு தான் அவ்வளோ வேலையும் விக்கிரவாண்டியில அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் பெரும் அளவில் அவர்களை எதிர்த்து ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. பல இடங்கள்ல பிரச்சனைகள், பல இடங்கள்ல சச்சரவு, சண்டை சச்சரவெல்லாம் திமுக ஈடுபட்டுச்சு. ஆனால் இன்னொன்று என்னன்னா, ஒரு வார காலத்திற்கு முன்பாக ஏதேனும் ஒரு கலவரத்தை செய்ய செய்யவே திட்டமிட்டு திமுக. ஆனால் பாமகவினருக்கு அது எடுபடாது என்ப என்கின்ற காரணத்தினால அது அதையெல்லாம் அவர்கள் கைவிட்டு விட்டார்கள்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் இல்லாத ஒரு இடைத்தேர்தல் முடிவை இந்த இடைத்தேர்தலை நம்ம பார்க்க முடியும், காணலாம். நாங்கள் இவங்க தான் ஜெயிப்பாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்க நான் சொல்ல தயாராக இல்லை. மக்கள் இந்த முடிவு வந்துடும், தேர்தல் ஓட்டு பதிவாயிடுச்சு, முடிவு வந்துடும், நம்ம தெரிய போகுது. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் பாமக பெரும் தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தும் என்பதில் சிறிதளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். தேர்தல் நல்லபடியா பாமகவினருடைய போராட்டத்தின் வாயிலாக போராடி போராடி அந்தந்த இடத்துல ஜனநாயகத்தை காப்பாற்றி நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும். நாளை மறுநாள் வாக்கு எண்ணிக்கை, அது வரைக்கும் காத்திருப்போம். மறுதேர்தலுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியாக பரவப்படக்கூடிய செய்தியை யாரும் நம்ப வேண்டாம். இந்த தேர்தல் ஜனநாயகத்தை படுகொலை செய்துதான் நடந்திருக்கு. பல இடங்கள்ல அதிகார துஷ்பிரயோகங்கள் நடந்திருக்கு. இந்த இரண்டு நாட்களே வாக்குப்பெட்டி பாதுகாப்பாக இருக்குமா என்கின்ற அச்சமும் நமக்கு இருக்கு. ஆனால் கடந்த போதும் என்ன பண்ண முடியும், இப்படிதான் நம்ம தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். அதனால வேற வழி கிடையாது. முடிந்த அளவிற்கு முயற்சித்திருக்கின்றோம். மக்கள் மனது வைத்திருக்கிறார்கள். அதையும் கடந்து திமுக அராஜகத்தை அராஜகத்தால் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் முடிவுகள் மாறலாம். முடிவுகள் மாறினால் அது திமுகவின் அராஜகத்தால் மட்டுமே சாத்தியமாகிறது. நன்றி.